அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஜோதிட விளக்கங்கள் அஸ்தங்கம் அல்லது அஸ்தமனம் என்றால் என்ன? ஒரு கிரகங்கள் சூரியன் பக்கத்தில் வரும்பொழுது அஸ்தமனமாகக்கூடிய நிலை ஏற்படும். சரியா? அதைத்தான் இன்னைக்கு பாடத்தில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் அஸ்தமனம் ஆயிருக்குதா அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிற விளக்கங்களை வச்சு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதுக்காக உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஆகையினால் சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட சொல் விளக்கம் மூன்றாவதாக இது அஸ்தமனம் அல்லது அஸ்தங்கம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சூரியன் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம், நிலையாக இருக்கும், அது சுத்தாது. இதனை மற்ற கிரகங்கள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும். இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே அடிப்படையில் தெரிஞ்ச விஷயம்தான், ஏற்கனவே நம்ம பதிவிட்டுருக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அது பக்கத்தில் நம்ம போகும் பொழுது நமக்கு அந்த வெப்பம் தாக்குமோ அதே மாதிரி தான் சூரியன் பக்கத்தில் சில கிரகங்கள் சுற்றி வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பாகை டிகிரிக்குள்ளே போகும் பொழுது அஸ்தமனம் அல்லது அஸ்தங்கம். இப்படி ஆனால் என்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். வரிசையாக எழுதிக்கோங்க. சூரியனை தவிர சப்த கிரகங்களில் மிச்சம் ஆறு கிரகமும் அஸ்தங்கம் ஆகும். ராகு கேதுவுக்கு அஸ்தங்க நிலை கிடையாது. சூரியன் அவர் தான் அஸ்தமனப்படுத்துவது, அவர்தான் மற்ற கிரகங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கிறது. ஆக சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் அஸ்தமன பாகை எழுதிக்கோங்க. சந்திரனுக்கு பனிரெண்டு பாகை, சூரியன் பக்கத்தில் பனிரெண்டு பாகையில் வரும் பொழுதும் பனிரெண்டு பாகையை கடக்கிற வரைக்கும் அஸ்தமனம் எழுதிக்கோங்க. அதுக்கு வழக்கம் சொல்லலாம். செவ்வாய்க்கு பதினேழு பாகை, புதனுக்கு பதினாலு பாகை, வக்கரத்தில் இருக்கும்போது புதனுக்கு பனிரெண்டு பாகை. அதுவும் விளக்கமாக பார்க்கலாம், முதல்ல எழுதிக்கோங்க. அடுத்து குரு பதினோரு பாகை, சுக்கிரன் பத்து பாகை, வக்கரத்தில் இருக்கும் பொழுது எட்டு பாகையாக இருக்கும். அடுத்து சனி பதினைந்து பாகை எழுதிக்கோங்க. சந்திரன் பன்னிரெண்டு பாகை, செவ்வாய் பதினேழு பாகை, புதன் பதினாலு, வக்கரத்தில் இருக்கும் பொழுது பனிரெண்டு பாகை, குரு பதினோரு பாகை, சுக்கிரன் பத்து பாகை, வக்கரத்தில் இருக்கும் பொழுது எட்டு பாகை, சனி பதினைந்து பாகை. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதற்கான விளக்கம் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு புதனை வச்சு நான் சொல்றேன். சூரியன் இந்த இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல புதன் வந்து இப்படி சுத்த போகும்போது இந்த இடத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியன் உதாரணத்துக்கு ரிஷபத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ரிஷபத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ரிஷபத்துல ஒரு நாற்பத்தி நாலு பாகையில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ரிஷபத்தில் நாற்பத்தி நாலு பாகையில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரிஷபத்துல முப்பது புள்ளி சைபர்ல இருந்து அறுபது பாகை வரைக்கும் ரிஷபம் இருக்கும். சரி, இப்போ இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னா இந்த முப்பது டிகிரி எங்க தொடங்குதோ, முப்பது டிகிரி எங்க தொடங்குதோ அதிலிருந்து தான் அஸ்தமனம் ஆகும். ஏன்னா பதினாலு டிகிரி சொல்லியிருக்கோம் இல்லையா? நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்னு, நாற்பது, முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்று, முப்பது. அப்போ இதிலிருந்து தொடங்கி பதினாலு டிகிரி அஸ்தமனம் ஆயிடும். இது இங்கிருந்து அஸ்தமனம் ஆக ஆரம்பிக்கும். இந்த நாற்பத்தி நாலோட பதினாலை கூட்டிக்கோங்க, ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தி எட்டு. இங்க தொடங்கி இது வரைக்கும் முன்பின் பதினாலு டிகிரியும் புதனுக்கு அஸ்தமனம் தான். இதே மாதிரிதான் மற்ற கிரகங்களுக்கும் நீங்க கணக்கெடுக்கணும். கொடுக்கப்பட்ட டிகிரி முன்னும் பின்னும் உள்ள என்ட்ரி ஆகும் பொழுதும் கடைசியில முடியும் பொழுதும் அஸ்தங்கம் என்று அழைக்கப்படும். சரி, அஸ்தங்கம் அடைந்த கிரகம் என்ன சார் செய்யும்?
வலு இழக்கும், பலம் இழக்கும், அதனுடைய காரகத்துவத்தை இந்த ஜாதகருக்கு செய்யாது. அஸ்தங்கமான கிரகம் அதனுடைய காரகத்துவத்தை செய்யாது. விதிவிலக்கு இருக்குதா? கண்டிப்பா இருக்கிறது. அஸ்தங்கமான கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, அஸ்தமனமான சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ அஸ்தங்க தோஷம் கிடையவே கிடையாது. சரியா? இப்போ உதாரணத்துக்கு சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் சிம்மத்தில் இப்ப சுக்கிரன் அஸ்தமனம் ஆகிறார்னு வச்சுக்கோங்க. இந்த சுக்கிரன் செய்ய வேண்டிய அனைத்தையும் சூரியன் செஞ்சிருவார். அதனால அஸ்தங்க தோஷம் நிவர்த்தி ஆகிடுவாங்க. அஸ்தங்கம் தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அதே மாதிரி மேசத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் அஸ்தங்க தோஷம் கிடையாது. சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இப்ப அஸ்தமனமான சுக்கிரன் ஆட்சி பெற்றதனால் அஸ்தங்க தோஷம் கிடையாது. இதே மாதிரிதான் எல்லா கிரகத்துக்கும் பார்க்கணும். இப்ப செவ்வாய்க்கு அஸ்தங்க தோஷம் இருக்கா இல்லையா பார்க்கணும்னா, செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பெற்று சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆகும் பொழுது அஸ்தங்க தோஷம் கிடையாது. அது மாதிரி புதன் கன்னியில் அமர்ந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆகும் பொழுது அங்கே அஸ்தங்க தோஷம் கிடையாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிரகம் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா அதே கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலும் அல்லது அஸ்தமனப்படுத்திய சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றாலும் அஸ்தங்க தோஷம் கிடையாது. இது ஒன்று விதி. இரண்டாவது, அஸ்தமனமான கிரகம் பரிவர்த்தனை பெற்றாலும் அஸ்தங்க தோஷம் கிடையாது. எப்படி சார் இது சொல்லலாம்? ஒரு உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு பார்க்கலாம். இப்போ குரு அஸ்தமனம் ஆகிறார்னு வச்சுக்கோங்க. சூரியனோடு சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல போய் அஸ்தமனம் ஆகிறார், பதினோரு டிகிரிக்குள்ளே வந்துருச்சு. இந்த குரு இப்போ கன்னியில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கிறது. ஆகையினால குரு வந்து அங்கே அஸ்தமனம் ஆகிறார். இப்போ இந்த அஸ்தங்கம் ஆன குரு கரகத்துவத்தை இழக்கும்னு சொல்லியிருக்கேன். விதிவிலக்கில் என்னன்னா, இந்த புதன் கன்னியில் இருக்கக்கூடிய புதன் தனுசுல இருந்தார்னு வச்சுக்கோங்க. இப்போ குருவும் புதனும் பரிவர்த்தனை ஆயிடுச்சா? குருவோட வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும். அப்போ இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன ஆகும்னா, குரு அஸ்தங்க தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும், தன்னுடைய பலனை செய்தே தீரும். பரிவர்த்தனை பெற்றதன் காரணமாக அங்க சிறப்படையும்.
புரியுதா? இப்போ ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லா கிரகத்துக்கும் இதே மாதிரி தான். பரிவர்த்தனை பெற்றாலும் அஸ்தங்க தோஷம் கிடையாது. சரி, அஸ்தங்க தோஷம் அடைந்த கிரகம் அதனுடைய காரகத்துவத்தை கண்டிப்பாக இழக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால் யோகாதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ திரிகோணாதிபதிகள்னு சொல்லுவோம் இல்லையா, இவர்கள் கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் அஸ்தங்கம் அடையக்கூடாது. அப்படி அஸ்தங்கமானால் மேற்கண்ட விதிப்படி விதிவிலக்குப்படி தோஷ நிவர்த்தி அடைந்திருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை மேம்படுத்துவதற்கு பிரீத்தியாக நாம் ஏதாவது பண்ணிக்கணும், இந்த கிரகத்தை வலிமைப்படுத்துவதற்கு. சரியா? அதுவும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாம். அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட பாகை டிகிரி என்பது முன்னும் பின்னும், அதில் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விளக்கம், புதனும் சுக்கிரனும் மட்டும் வக்கரமாகும் பொழுது இரண்டு டிகிரி குறைஞ்சிரும். இப்போ பதினாலு டிகிரி கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த பதினாலு டிகிரி இப்போ பதிமூணு டிகிரியில் புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அஸ்தங்கம் தான். ஆனால் அவர் வக்கரம் ஆகியிருக்கான்னு பார்க்கணும். வக்கரம் ஆகியிருந்தால் அஸ்தமனம் கிடையாது. ஏன்னா பனிரெண்டு டிகிரியில தான் ஒரு வக்கரம் பெற்ற புதன் அஸ்தமனம் அப்படிங்கிற நிலை ஏற்படும். பதிமூணு டிகிரியில இருக்கும் பொழுது அஸ்தங்க தோஷம் கிடையாது. சார் பதினாலு சொன்னமே, இப்போ பதிமூணு அஸ்தங்கம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா வக்கரம் பெற்றதுனால், வக்கரமான கிரகத்திற்கு மட்டும். சரியா? அதே மாதிரி சுக்கிரனுக்கு பத்து டிகிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பத்து டிகிரியில இயற்கையாக இருக்கும் பொழுது முன்னும் பின்னும் பத்து டிகிரி என்பது கண்டிப்பாக அஸ்தங்கம் தான். ஆனால் அந்த சுக்கிரன் வக்கரமாகி இருக்கும் பொழுது எட்டு டிகிரி மட்டும்தான். இந்த பக்கத்துலேருந்து எட்டு டிகிரியில் தொடங்கும், அந்த பக்கத்தில் எட்டு டிகிரியில் முடிஞ்சிடும். சார் ஒன்பது டிகிரியில் இருக்குது அப்படின்னா நம்ம பயப்படணுங்கிற அவசியமே இல்லை, அஸ்தங்கம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. சரியா? நிறைய பேர் ஜாதகம் பார்க்கலாமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் பார்க்கலாம். ஜோதிட பாடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆன்லைன்லேயும் நடக்குது. ஆன்லைனில் ஜோதிடம் படிக்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. ஜோதிடத்தை கற்று மேம்பட்டு நீங்களும் ஒரு ஜோதிட மேதையாவதற்கு எனது வாழ்த்துக்களும் எனது ஆசீர்வாதங்களும். நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம்.